ஈவேராவின் போலி பிம்பத்தை தூள் தூள அடிச்சு நொறுக்கியிருக்காரு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். ஒரு பலூனை நீங்க ஊதி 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 பெருசாக்குனீங்கன்னா அது ஒரு கட்டத்துல விடிஞ்சிரும், அத மாதிரிதான் ஈவேராவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவுல திமுக அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் பெரியாரை பற்றி தவறாக பேசுபவர்களின் பிறப்பை நான் சந்தேகப்படுகிறேன் அப்படின்ற ஒரு கருத்தை வேற சொல்லியிருந்தாரு. அந்த கருத்துக்கு 86 வயசான திமுக அமைச்சர்னு கூட பார்க்காம நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லி பொசுக்குன்னு அசிங்கப்படுத்திட்டாரு. இதோட விட்டிருந்தா கூட பரவாயில்ல, அண்ணாமலை அவர்கள் சைலண்டா போனாலும் இங்க இருக்கக்கூடிய முரட்டு முட்டு ஊப்பி ஊடகவாதிகள் சும்மா இருப்பானுங்களா? சும்மா விடுவானுங்களா? துபாயில நடந்த கார் ரேஸ்ல நடிகர் அஜித்குமார் அவர்கள் வின் பண்ணியிருக்காரு. அதுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் பங்கம் பண்ண வச்சுட்டானுங்க இந்த ஊபி ஊடகவாதிகள். இதை பத்தியெல்லாம் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? ஏண்டா தேவடியா பசங்களா, பாப்பானோட சேரவாடா உங்களை நான் வளர்த்தேன்னு. அப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, எங்க அப்பன் தானே, நீ என்னத்தை வேணாலும் சொல்லிட்டு போ, அதுல எங்களுக்கு என்னன்னு சொன்னோம்.
இதெல்லாம் ஒரு வரலாறு. இந்த வரலாற மேடையில வேற இவர் சொல்றாரு, அதுவும் மைக்ல சொல்றாரு. இவர் சொல்றதை கேட்டு அங்க இருக்கக்கூடியவர்கள் சிரிக்கிறாங்க, பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் குசு குசு குசுன்னு பேசி சிரிக்கிறாங்க, கைத்தட்டி ரசிக்கிறாங்க. கேட்டா தந்தை பெரியார் சுயமரியாதையை எங்களுக்கு கத்து கொடுத்திருக்காரு, சுய ஒழுக்கத்தை கத்து கொடுத்திருக்காரு, சமூக நீதி, சம உரிமை, சமத்துவம் இதெல்லாத்தையுமே சொல்லி கொடுத்திருக்காரு. நாங்க படிச்சதுக்கு காரணம் திராவிடம் தான், நீங்க படிச்சதுக்கு காரணம் திராவிடம் தான், பெரியார் இல்லைன்னா இது எதுவுமே சாத்தியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வேற பேசுவாங்க. இப்படிலாம் பேசுறவங்க மேடையில பாத்தீங்களா என்னென்னலாம் பேசியிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய தலைவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காங்க பாத்தீங்களா. திக திமுக இவங்க ரெண்டு பேருமே ஒரு காலகட்டத்துல இரு துருவங்களா இருந்திருக்காங்க, இரு துருவங்களா இருந்திருக்காங்க. ஈவே ராமசாமி அவர்களை குறித்து திமுக தலைவர்கள் கடந்த காலங்கள்ல என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க. அதே மாதிரி ஈவே ராமசாமி அவர்கள் திமுக தலைவர்களை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இவங்களுடைய வரலாறு இப்பேற்பட்ட புனிதமான அதி அற்புதமான வரலாறு உங்களுக்கு புரியும். எதுக்கு கை தட்டணும், எதுக்கு சிரிக்கணும், எதுக்கு ஆரவாரம் பண்ணணும்னே தெரியாத ஒரு கூட்டத்தை எப்படி வளர்த்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வருவோம். இன்னமும் ஈவேரா வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் பண்ணாங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. அந்த காலகட்டத்துல ஈவேரா அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இப்ப இருக்கக்கூடிய இந்த நிகழ்கால அரசியலுக்கு சுத்தமா சுத்தமா சரிப்பட்டே வராது.
எப்படி ஒரு பலூனை ஊதிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு கட்டத்துல வெடியுமோ அத மாதிரிதான் இப்போ ஈவேரா அவருடைய பிம்பமானது உடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஈவேரா அவர்கள் திமுகவினரை என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, திமுகவினர் ஈவேராவை என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான பல ஆதாரங்களை அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. கூடவே சீமான் அவர்கள் ஈவேராவை குறித்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த கருத்துக்கு மறுபடியும் அண்ணாமலை ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. சீமான் அவர்கள் சொன்ன எல்லா விஷயமும் உண்மைதான் உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பெரியார் எல்லாம் கடந்து எனக்கு நிகழ்காலத்தில் பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை, தாண்டியாச்சு. இன்னைக்கு இவங்க எப்போ ஒரு கட்டமைத்த ஒரு பிம்பத்தை வச்சு அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒரு பலூனை எவ்வளவு ஊதினா கூட ஒரு காலத்தில் அது உடையத்தான் போகுது. என் கையில் முரசொலி 1962 பொங்கல் மலர்ல முரசொலி பெரியாரை பற்றி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு, பெரியாரை கேளுங்கள். இந்த கார்ட்டூன் நான் படித்தா ரொம்ப அருவருப்பாக போயிடும், அது ஆபாசமாக போயிடும். ஏற்கனவே சொன்னேன், நான் அருவருப்பாக ஆபாசமாக பேச மாட்டேன். இதில் பெரியார் அவர்கள் சொன்னதை முரசொலி 1968 பொங்கல் மலரில் போட்டிருக்கிறாங்க. சில ஜாதிகளை பற்றி எப்படி பேசியிருக்கிறாங்கன்னு பாருங்க, சில மக்களை பற்றி எப்படி பேசியிருக்கிறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் தாண்டியாச்சு. எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது. அதனால் பெரியார் அவர்கள் சொன்ன கருத்து எல்லா மக்களுக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வந்துருச்சு. இன்னைக்கு அவர் அது பேசினார் அப்படின்னு சொல்றனால ஒரு லாபமோ நட்டமோ இல்லை. சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய பாதை, அதற்காக அந்த கருத்தை வைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த கருத்து சரிதான், உண்மைதான், பேசியிருக்கிறாங்க. ஆனால் நான் அதை பேச விரும்பவில்லை. ஏன்னா இதை கடந்து நாங்கள் போய்விட்டோம். நாங்கள் பெரியார் எப்படி பார்க்குறோம்னா, என் மண் என் மக்கள் யாத்திரையில் ஸ்ரீரங்கத்தில் சொன்னோம், பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது இந்து அறநிலைத்துறை இருக்காது, கோயிலுக்கு வெளியே அந்த ஆபாசமாக என்ன பொறிச்சு வச்சிருக்கிறாங்களோ அது எல்லாம் அகற்றப்படும், அது பொது இடத்துல கொண்டே வச்சிடறோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா தீக்காக்காரங்க நீங்கள் போய் மாலை போட்டு அதுக்கு மரியாதை பண்ணுங்க, பொதுமக்கள் பிடிக்கலாம் யாரும் போக மாட்டாங்க. இப்படித்தான் நாங்கள் பெரியாரை பார்க்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரை பெரியாரை பாரதிய ஜனதா கட்சி எப்படி பார்க்குதோ எங்களுடைய சிந்தனை மாறல, அப்படியே தான் இருக்கும். தொல்காப்பியன் பொய்யன், சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை அவரே சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நான் சொன்னா அது தவறா போயிடும். விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினியால் வளர்க்கப்பட்டு மூட நம்பிக்கையால் முடிந்திருக்குங்க. திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆரிய கைக்கூலி.
அதாவது ஒரு ஆரிய கைக்கூலியாக பகுத்தறிவை விட்டுவிட்டு தமிழுக்கு பெரிய துரோகம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா ஒரு நாள் பேசலாங்கண்ணா. அதனால் அதற்குள்ள நான் போக விரும்பல, அது தேவையும் இல்லை என்று நினைக்கின்றேன். அதை தாண்டி இன்னைக்கு தமிழகத்திற்கு எத்தனையோ நல்ல விஷயம் வேணும். அதை பற்றி ஆரோக்கியமான விவாதத்தை தமிழ் சமுதாயம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய.
நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஈவேரா திமுகவினரை என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, திமுகவினர் ஈவேராவை என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாத்தையுமே தேடி படிச்சாலே போதும் இவங்களுடைய அரசியல் எப்பேற்பட்ட அரசியல்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியும்னு அதை தான் அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்லியிருக்காரு. 1962 முரசொலியில, முரசொலி யாருதுன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த முரசொலியில தந்தை பெரியாரை குறித்து கார்ட்டூன்லாம் வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப ஆபாசமான வார்த்தைகள்லாம் அதுல இருக்கு. அதெல்லாம் என்னால பொது வெளியில பேச முடியாதுன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை எதுவும் சொல்லல. ஆனா அந்த போட்டோ காப்பியை அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல காமிச்சிருக்காரு. இப்படிதான் இவங்க எப்பவுமே இப்படிதான். கடந்த காலங்கள்ல திகவும் திமுகவும் அப்படி அடிச்சுக்கிட்டாங்க, பயங்கரமா அடிச்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் நம்மளால படிக்கவே முடியாது. ரெண்டு பேருமே மாத்தி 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 ஆர்டிகல் மேல ஆர்டிகல் எழுதி தள்ளிட்டாங்க. அது எதுவுமே இப்ப மக்களுக்கு தெரியக்கூடாது, இப்ப கூட யங்ஸ்டர்ஸ்க்கு அதெல்லாம் போய் சேரக்கூடாது அப்படிங்கறதுனாலதான் எல்லாத்தையுமே முடக்கிட்டாங்க. எல்லாத்தையுமே முடக்கி வச்சிருக்காங்க. எல்லாமே அவங்க மட்டும்தான் வச்சிருக்காங்க. ஈவேரா அவர்கள் இது மாதிரிலாம் பேசியிருக்காரு, ஈவேரா அவர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க மட்டும்தான் சொல்லுவாங்க. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே அவங்க தான் வச்சிருக்காங்க. எதை சொல்லணும் எது சொல்லக்கூடாது. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னோம்னா இது மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டுரும், அதனால இதெல்லாம் நம்ம வெளியில சொல்லக்கூடாது, வெளியில விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை போட்டு எல்லாத்தையுமே மறைச்சு வச்சிருக்காங்க. இவங்க என்னதான் மறைச்சு வச்சாலும் கடந்த காலங்கள்ல நடந்த விஷயத்த இவங்களால மறைக்க முடியுமா? முடியாது, முடியவே முடியாது. ஏன்னா மக்களுக்கு இப்போ அந்த புரிதல் வந்துடுச்சு, யார் யாரு எப்பேற்பட்ட அரசியல் பண்றாங்க அப்படின்ற ஒரு புரிதல் வந்துடுச்சு. சோ இவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் எதுவுமே வேலைக்காவாது. இதுல பெஸ்ட் பார்ட் என்னன்னா, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கோவில் வாசல்ல இருக்கக்கூடிய ஈவேரா சிலை கீழே எழுதியிருக்கக்கூடிய அந்த ஆபாச வார்த்தைகள், ஆபாச வார்த்தைகள்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். அந்த வார்த்தைகளை ஆபாச வார்த்தைகள்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாத்தையுமே நாங்க எடுப்போம். அப்போ என்ன சொன்னோமோ அதே ஸ்டாண்ட்ல தான் பாஜக இப்பவும் இருக்கு. அப்போத்திலிருந்து இப்போ வரைக்கும் பாஜக ஒரே ஸ்டாண்ட்ல தான் இருக்கு. நாங்க அது எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டோம். நாங்க வந்ததுக்கு அப்புறமா அந்த சிலைகள் எதுவுமே அங்க இருக்காது. வேணும்னா தீகாக்காரங்க அவங்க ஆபீஸ்ல போய் வச்சுக்கிட்டோ அவங்களுடைய வீட்டுல போய் வச்சுக்கிட்டோ அப்படின்ற ஒரு விஷயத்த மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் உறுதிப்பட சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு பெஸ்ட் பார்ட் என்னன்னா, அதெல்லாம் நான் பேச விரும்பல, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, அந்த கருத்தெல்லாம் நான் இப்போ பொது வெளியில பேச விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி சொல்லியே அண்ணாமலை அவர்கள் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. அது சொல்ல விரும்பலன்றாரு, பட் அது எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அந்த கருத்தை நான் இங்க பதிவு பண்ண விரும்பலன்னு சொல்றாரு, ஆனா அந்த கருத்தை அந்த இடத்துல அவர் பதிவு பண்ணிட்டாரு. சொல்ல விரும்பல, இது நல்லா இல்ல, இது சொல்றதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி சொல்லி சொல்லியே அண்ணாமலை அவர்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அடுத்து பார்க்க போறது தரமான சம்பவம். திமுகவின் மூத்த தலைவர், மிக மூத்த தலைவர், அமைச்சராகவும் இருக்காரு திரு துரைமுருகன் அவர்கள். அவரை பங்கமா அண்ணாமலை அவர்கள் கலாய்ச்சி விட்டுருப்பாரு. திமுக பாணியிலேயே திமுகவினருக்கு தரமான பதிலடியை கொடுத்திருப்பாரு. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, காலையில ஒரு பிரஸ் மீட்ல அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கிட்ட ஈவேரா குறித்தான ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அப்போ திமுக அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் தந்தை பெரியாரை குறித்து தப்பா பேசுறவங்களுடைய பிறப்புல நான் சந்தேகப்படுறேன், அவங்களுடைய பிறப்பை குறித்து நான் சந்தேகப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை ரொம்ப தெனாவட்டா ஆபாசமா பேசியிருப்பாரு. அத அப்படியே நம்ம அண்ணாமலை அவர்கள் கிட்ட வந்து இந்த ஊபி ஊடகவாதிகள் கேள்வியா கேட்டிருக்காங்க. இது குறித்து நீங்க என்ன சார் சொல்றீங்க, அமைச்சர் துரைமுருகன் இப்படி சொல்லியிருக்காரு, இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கானுங்க. இந்த திமுக காரங்களுடைய மானத்தை வாங்குறது பாஜகவோ நாம் தமிழர் கட்சிக்காரங்களோ எல்லாம் கிடையாது, இந்த ஊடகவாதிகள் தான். இந்த முரட்டு முட்டு ஊப்பி ஊடகவாதிகள் தான். சும்மா இருக்கிறவங்க கிட்ட சொரிஞ்சு விடுற மாதிரி கேள்வி கேட்டா அவங்க என்னங்க பண்ணுவாங்க, அவங்க என்னங்க பண்ணுவாங்க? துரைமுருகன் அவர்கள் சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு அண்ணாமலை அவர்கள் எப்படி அவங்கள மாதிரியே பதிலடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க.
நான் என் பிறப்பில் ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் நான் பிறந்தேன். நான் பெரியாரை பற்றி பேசுகிறேன். எங்கள் ஒரே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். விவசாயம் பண்ணுற அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு நடுத்தர குடும்பத்தில் தான் பிறந்தேன், மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஏன்னா என் பிறப்பை பற்றி சந்தேகப்படுறான்னு நான் சொல்லணுமில்ல. கிராமத்தில் தான் பிறந்தேன், அதுலேயும் சந்தேகம் இல்லை. இதுவரைக்கும் ஊழல் எங்கேயும் பண்ணதில்லை, அதுலேயும் சந்தேகம் இல்லை. வீட்டுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கடப்பாறை எடுத்துகிட்டு வந்து ரைடு பண்ணல, அதுலேயும் சந்தேகம் இல்லை. நீங்கள் ரைடு அடிக்கும்போது பையன் போய் துபாயில் உட்காந்துருக்கிற அளவுக்கு ஒரு பையனை நான் பெக்கல, அதுலேயும் எனக்கு சந்தேகம் இல்லை. அதெல்லாம் தாண்டி பக்கம் 21க்கு நான் பிறக்கல. அதனால் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பெரியாரை பற்றி பேசுகிறவங்களுடைய பிறப்பை சந்தேகிக்கிறாங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய காணொலியை போட்டு பார்த்துக்கிட்டோம். எங்கள் பிறப்பு நல்ல பிறப்பு தான். ஆனால் பெரியார் அவர்கள் சில மனிதர்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அது ஏன்னா உங்கள் முரசொலி 1962 நீங்கள் பப்ளிஷ் பண்ணி ஏற்கனவே காட்ட. அதனால் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் 1962 முரசொலியை வாங்கி ஒருக்கா பார்க்கணும்.
பெரியாரை பற்றி தவறா பேசுபவர்களின் பிறப்பை நான் சந்தேகப்படுகிறேன்னு துரைமுருகன் பேசியிருந்தார் இல்லையா, அதுக்குதான் இப்பேற்பட்ட செருப்படி பதிலடிய அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. பக்கம் 21, அந்த பக்கம் 21 மேட்டரை மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் ஞாபகப்படுத்திட்டாரு. திரு துரைமுருகன் அவர்களுக்கு 86 வயசாகுது. எவ்வளோ? 86 வயசாகுது. இந்த வயசுல ஒரு சின்ன பையன், அண்ணாமலை அவர்கள் துரைமுருகன் அவர்களை கம்பேர் பண்ணும்போது பாதிக்கு பாதி தான் இருப்பாரு அவருடைய வயசுல சொல்றேன். அவ்வளோ சின்ன பையன்கிட்ட இப்படியாங்க அசிங்கப்படணும், இப்படி அசிங்கப்படணும். பக்கம் 21ல என்னெல்லாம் பெரியார் சொல்லியிருக்காரோ அந்த மேட்டர்லாம் சொல்லி எப்படி பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு பாருங்க. இதுக்குதான் தேவையில்லாம வார்த்தையை விடக்கூடாது. இது ஒன்றும் அந்த காலம் கிடையாது, இன்டர்நெட் யுகம், எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு, சோசியல் மீடியால எல்லாருமே பயங்கர ஆக்டிவா இருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உங்களுடைய பவரை வச்சுக்கிட்டு நீங்க பல விஷயங்களை மறைக்கலாம். ஆனா சோசியல் மீடியால அது மாதிரிலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இன்னமும் இவங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண அரசியல் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதனாலதான் தொடர்ந்து தொடர்ந்து இவங்க அசிங்கப்பட்டுட்டே இருக்காங்க. திமுகவினர் தொடர்ந்து இதனால்தான் அசிங்கப்பட்டுட்டே இருக்காங்க. நிகழ்கால அரசியலை புரிஞ்சுக்கிட்டு நிகழ்காலத்துல மக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்ப இவங்க மாறுவாங்கன்னு தெரியல. அவங்க மாறுற வரைக்கும் இப்படிதான், இத மாதிரிதான் இவங்க அசிங்கப்பட வேண்டியதா இருக்கும். நெக்ஸ்ட் நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. ஃபர்ஸ்ட் அந்த ட்வீட்டை பார்த்துடலாம். I am thrilled to hear that Ajith Kumar sir and his team have secured third place in the 991 category at the 24H Dubai 2025. I extend my heartfelt congratulations to Ajit Kumar sir and his team for this remarkable achievement. I thank Ajit Kumar for displaying our Dravidian model government's logo, Dravidian model's logo in this prestigious racing event. I wish Ajit sir continued success in bringing even more glory to our nation and Tamil Nadu அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்துல சின்னதா ஒரு ஸ்டிக்கரையும் நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒட்டியிருக்காரு. திராவிடியன் மாடல் லோகோவை இதுல நீங்க காமிச்சிருக்கிறீங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்லி வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காரு. இதை அப்படியே நம்முடைய முரட்டு முட்டு ஊப்பி ஊடகவாதிகள் காப்பி பேஸ்ட் பண்ணி அண்ணாமலை அவர்கிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க, ஒப்பிச்சிருக்காங்க. இதை மாதிரிலாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார், என்ன சார் சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற மாதிரி உதயநிதி அவர்களையும் இழுத்து விட்டுருக்கானுங்க. நம்ம அண்ணாமலை அவர்கள் தரலோக்கலா இறங்கி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. பாருங்க,
அதை வந்து உதயநிதி வந்து திராவிடர் மாடல் அரசோடைய லோகோ வந்து பயன்படுத்துறது எங்களுக்கு மகிழ்ச்சின்னு சொல்லி.
நாளைக்கு அஜித் வந்து F1 ரேஸ்ல துபாயில டாய்லெட்டை பயன்படுத்தினா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லுவார்னா, திராவிட மாடல் ஆட்சியால தான் துபாயில டாய்லெட்டை பயன்படுத்துறாங்க, ஏன்னா வேற வழியில நான் சொல்ல வேண்டிய கட்டாயம். அந்த மனுஷன் எந்த காட்ஃபாதர் இல்லாம சினிமாவில் நடிச்சு ஒரு மிகப்பெரிய நடிகரா வந்திருக்காரு. நோ காட்ஃபாதர். உதயநிதி ஸ்டாலின் மாதிரி முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சந்தானமும் பின்னாடி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்டாலின் ஐயா இருந்தாங்களா? இல்ல. தனி மனிதனாக சந்தானத்துடைய காமெடியை வச்சு பாதி படத்தை ஓட்டினார். தனி மனிதனாக அவரே பிரேக் எடுக்கிறார். எவ்வளவு தைரியம் பாருங்க. ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் பிரேக் எடுத்து அவருடைய பேஷனை ஃபாலோ பண்றார். அதிலே மூன்றாவது இடத்துல அவருடைய டீமை கொண்டு வந்திருக்கார். இதற்கு திராவிட மாடல்னு சொன்னாங்கன்னா, இங்க மைக் இருக்கு, நான் காரி துப்ப முடியாதுங்கன்னா வெளியே போனதுக்கு அப்புறம் காரி துப்பிக்கிறேன்.
இங்க மைக் இருக்கு, காரி துப்ப முடியாது, அதனால வெளியில போனதுக்கு அப்புறமா காரி துப்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி காரி தூணு துப்பி இருக்காரு. ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு அவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் அடைஞ்சிருக்காங்க. ஆனா எப்படிதான் இவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம அதுல போயிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்களோ, உண்மையிலே எனக்கு இது புரியவே இல்லை. அண்ணாமலை அவர்கள் சும்மாவே திமுகவை தூக்கி போட்டு மிதிப்பாரு, சும்மாவே தூக்கி போட்டு மிதிப்பாரு. அப்பேற்பட்ட மனுஷங்கிட்ட போயிட்டு ஏன்டா ஊடகவாதிகளா இது மாதிரிலாம் கேள்வி கேக்குறீங்க, உங்க எஜமானருக்கு எதிராகவே நீங்க ஏன்டா இப்படி வேலை பாக்குறீங்க? உண்மையாலே எங்க திமுக அசிங்கப்படுறதுக்கு மிக முக்கியமான காரண கர்த்தா இந்த ஊடகவாதிகள் தான். இந்த ஊடகவாதிகளால தான் திமுக இவ்வளோ அசிங்கப்படுறாங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த விட நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
ஈரோடு கிழக்கு பாஜகவும் புறக்கணிப்பு அண்ணாமலை. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பாஜக புறக்கணிக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் என்ற இலக்கை நோக்கியே தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படுகிறது. கூட்டணி கட்சிகளுடன் கலந்து ஆலோசித்த பிறகு தேர்தல் புறக்கணிப்பு என்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அதிமுகவும் புறக்கணிச்சிருக்காங்க, அப்புறமா பாஜகவும் புறக்கணிச்சிருக்காங்க, இன்னும் ஒரு சில கட்சிகளும் புறக்கணிச்சிருக்காங்க. இந்த ஒரு இடைத்தேர்தலை, ஈரோடு இடைத்தேர்தலை பல கட்சிகள் புறக்கணிச்சிருக்காங்க. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு சார்பாக தான் அந்த ஒரு முடிவு வரப்போகுது. அதுலயும் அவங்க கடந்த முறை நடந்த ஈரோடு இடைத்தேர்தல், ஈரோட்ல தான் நடந்தது. ஆமா, ஈரோட்ல தான் அந்த ஒரு எலெக்ஷன் நடந்திருந்தது. அந்த நேரத்துல என்னெல்லாம் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறத நாமளே பார்த்திருந்தோம். தொடர்ந்து செய்திகளை கூட அதை போட்டுட்டே இருந்தாங்க. மக்களை ஆடுகளை மாடுகளை அடைக்கிற மாதிரி பட்டியலெல்லாம் போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க. தினம் தினம் படம்லாம் போட்டு சாப்பாடுலாம் போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க. காசெல்லாம் வேற நிறைய கொடுத்திருந்தாங்க. எவ்வளவு நான் வாங்கினேன் அப்படின்றத அந்த மக்களே ஊடகங்கள் கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுகவிற்கு எதிராக அந்த தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மற்ற கட்சிகள் எப்படி வின் பண்ணுவாங்க, எப்படி வின் பண்ணுவாங்க? அதனாலதான் இத மாதிரி எல்லா கட்சிகளுமே அந்த ஒரு இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அடுத்ததாக இத பாருங்க, வங்கதேச நாட்டினர் 31 பேர் கைது. திருப்பூர் மாவட்டத்தில் தீவிரவாத தடுப்பு போலீசார் நடத்திய சோதனையில், வங்கதேச நாட்டினர் 31 பேர் கைது. போலி ஆதார் கொடுத்து பணியாற்றி வந்த வங்கதேச நாட்டினர் 28 பேர், வீரபாண்டி பகுதியில் 2 பேர், நல்லூர் பகுதியில் ஒருவர் என மொத்தம் 31 வங்கதேச நாட்டினர் கைது. 31 வங்கதேச நாட்டினர். தமிழகத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா இத மாதிரி ஏகப்பட்ட வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு. தமிழக ஊடகங்கள்ல பெருசா போடுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் நார்த் சைட்ல நேஷனல் மீடியால எல்லாம் பாத்தீங்கன்னா இது குறித்து தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க. தமிழகத்துல எந்த இடத்துல எவ்வளவு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, எத்தனை பேரை டீபோர்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நேஷனல் மீடியால போட்டுட்டு தான் இருக்காங்க. பட் தமிழகத்துல இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அதெல்லாம் கவர் பண்ணாங்கன்னு தெரியல. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் அவர் வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசத்திலிருந்து இல்லீகலா உள்ள வரக்கூடியவர்கள் தமிழகத்தை மையமா வச்சுட்டு தான் வராங்க, அங்க போய் வேலை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க இது மாதிரி இல்லீகலா உள்ள வராங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தாரு. அவரு அது மாதிரி சொன்னதுக்கு அப்புறமாவே தமிழகத்துல ஏகப்பட்ட ஏகப்பட்ட வங்கதேசத்தினர் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி சொல்லிட்டு தொடர்ந்து நேஷனல் மீடியால இது குறித்தான செய்திகள் வந்துட்டே தான் இருக்கு. கடைசியாக இதை பாருங்க, ஆளுநர் விழாவில் முதலில் தேசிய கீதம். திருவள்ளூர்ல பழவேற்காடு அருகே ஆளுநர் RN Ravi பங்கேற்ற பொங்கல் விழாவில் முதலில் தேசிய கீதம் பாடப்பட்டு அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. மேல் அவுரிவாக்கம் மீனவ கிராமத்தில் நடைபெறும் பொங்கல் விழாவில் தமிழர் பாரம்பரிய முறைப்படி வேட்டி சட்டை அணிந்து ஆளுநர் பங்கேற்பு.
தமிழரின் பாரம்பரிய முறைப்படி வேட்டி சட்டை அணிந்து ஆளுநர் பங்கேற்பு. உண்மையாலேயே அந்த வேட்டி சட்டையில நம்முடைய ஆளுநர் அவர்கள் பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருந்தாரு. இந்த திக திமுக திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவர்களுக்கு இதுதான் காண்டு. நம்முடைய ஆளுநர் அவர்கள் தமிழகத்திற்கு எதிராக எதுவும் பேசுறது இல்ல, தமிழுக்கு எதிராக எதுவும் பேசுறது இல்ல. அவங்கள விட தமிழுக்கு இவரு தான் பயங்கரமா மரியாதை கொடுக்குறாரு. பயங்கரமா தமிழையும் தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கியங்களையும் தமிழ்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களையும் பயங்கரமா மதிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து அவங்களால பொறுத்துக்க முடியல. இவரு நமக்கு எதிரான அரசியல் பண்றாரு, அரசியல் பண்றாருன்னே சொல்றாங்க, எல்லாருமே அரசியல் பண்றாருன்னே சொல்றாங்க. ஏன்னா நம்முடைய ஆளுநர் அவர்கள் திமுகவுடைய அடி வயிறு அவங்களுடைய சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அதுலயே கை வைக்கிறாரு. அதனாலதான் அவங்க எல்லாருமே அப்படி கொதித்தெழுந்து போயிருக்காங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஆளுநர் அவர்களை அதனாலதான் அவங்க சீண்டிட்டே இருக்காங்க. சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.